அனைவருக்கும் வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். ஆய்புவான். உங்களுக்கு தெரியும், கடந்த சுமார் 2 வாரங்களுக்கு முன்னர் நாங்கள் இந்த நாட்டின் வரலாற்றில் அண்மை காலத்தில் ஏற்பட்ட மிகவும் மோசமானதோர் இயற்கை பேரவலத்திற்கு நாங்கள் முகம் கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருந்தது. தித்வா சூறாவளியும் அதனை பின்தொடர்ந்த வெள்ளம், மண் சரிவு போன்ற விடயங்களுக்கு நாங்கள் முகம் கொடுக்க வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைமை ஏற்பட்டிருந்தது. முதற்கண் இந்த நிலைமையிலிருந்து மக்களை மீட்டெடுக்க பாடுபட்ட எமது அனர்த்த முகாமைத்துவ நிலையம், அதுபோன்று முப்படையினர், போலீசார், அதுபோன்று சுகாதாரத்துறையினர், அனைத்து அரசு உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் முதற்கண் நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதுபோன்று இந்த இக்கட்டான சூழ்நிலையில் எமது நாட்டையும் இந்த நாட்டு மக்களையும் காப்பாற்றுவதற்காகவும் இந்த மக்களது வாழ்க்கையினை மீள ஒரு சாதாரண நிலைமைக்கு கொண்டு செல்வதற்காகவும் நம்முடன் சேர்ந்து உறுதுணையாக இருக்கின்ற அனைத்து அரசாங்கங்களுக்கும், அனைத்து அரச சார்பற்ற நிறுவனங்களுக்கும், அதுபோன்று இந்த வேளையில் நம்முடன் கைகோர்த்திருக்கின்ற பல்வேறு தரப்பட்ட சர்வதேச நிறுவனங்களுக்கும் நாங்கள் நன்றிகளை கூறிக்கொள்ள நாங்கள் கடமைப்படுகின்றோம். அதுபோன்று எப்பொழுதும் இலங்கை மக்களுக்கு பிரச்சனைகள், துன்பங்கள் ஏற்படும் வேளையிலே நம்முடன் சேர்ந்து நீங்கள் நேரடியாக களத்திலே இல்லாவிட்டாலும் எமக்கு உறுதுணையாக இருந்து எமக்கு பல்வேறு தரப்பட்ட உதவிகளை மேற்கொள்ளும் எமது வெளிநாடுகளில் வாழ் இலங்கை குடிமக்களுக்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். காரணம், உங்களது இந்த விலை மதிப்பற்ற இந்த உதவிகள் இந்த வேளையிலே எமது வேலை திட்டங்களை மிகவும் இலகுவாக மக்களிடம் சென்றடைய வைக்கின்றது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் ஜனாதிபதி அவர்களினால் இந்த மக்களை மீள்குடியேற்றுவது தொடர்பாகவும் பாதிப்புக்கு உள்ளான மக்களது வாழ்க்கையினை மீள கட்டியெழுப்புவது தொடர்பாகவும் அதுபோன்று இந்த மக்களுக்கு நிவாரணம் வழங்குவது தொடர்பாகவும் பல்வேறு தரப்பட்ட விளக்கங்கள், பல்வேறு தரப்பட்ட வெளியீடுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களினால் வெள்ளம் உட்புகுந்த அனைத்து வீடுகளுக்கும் தலா 25,000 ரூபாய் பிரகாரம் வழங்கப்படும் என்றும், அதுபோன்று பாடசாலை கற்றல் உபகரணங்கள் அழிந்த சீர்குலைந்த பிள்ளைகளுக்கான ஒரு தொகை கொடுப்பன வழங்கப்படும் என்றும், மேலும் தமது வயல் நிலங்கள், தமது மீன்பிடி உபகரணங்கள், அதுபோன்று தமது வியாபாரங்கள் அழிந்த பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் சரியான வகையிலே மதிப்பு மேற்கொள்ளப்பட்டு அதற்கான நஷ்ட ஈடுகள் வழங்கப்படும் என்ற விடயமும் பாராளுமன்றத்தில் பிரகடனப்படுத்தப்பட்டிருந்தது. மேலும் அவை சுற்று நிறுவனம் ஊடாக மக்களுக்கு தற்பொழுது, உத்தியோகத்தர்களுக்கு தற்பொழுது வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதன் பிரகாரம் முதற்கட்டமாக பல்லாயிரக்கணக்கானோர் 25,000 ரூபாய் கொடுப்பனவினை பெற்றிருக்கின்றார்கள். ஆகவே மக்கள் மத்தியிலே மீண்டும் ஒரு சுமூகமான நிலைமை ஏற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இந்த வேளையிலே நான் ஒரு விடயத்தை நான் கூறியாகவே வேண்டும். எமது மக்கள் மத்தியிலே ஒற்றுமை, சகவாழ்வு, அது போன்று மக்கள் மத்தியிலே காணப்படுகின்ற இந்த ஒருவருக்கொருவர் ஒத்துழைத்து வாழும் இந்த நிலைமை என்பது கடந்த சில நாட்களாக மிகவும் உயரிய வகையிலே வெளிப்பட்டிருந்தது. பல்வேறு வேலை திட்டங்களை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் மக்களது அதி உயரிய பங்களிப்புடன் செயற்படுத்தப்பட்டிருந்தது. இது இந்த வேலை திட்டங்களை மிகவும் வேகமாக முடித்து வைப்பதற்கான ஒரு முதற்கட்ட ஒரு அடியாக நாங்கள் காண்கின்றோம். நாங்கள் எதிர்பார்க்கும் ஒரு சிறப்பான ஒரு சமூகமும் இவ்வாறே அமைய வேண்டும் என்கின்ற அந்த எதிர்பார்ப்பு நமக்கு இருக்கின்றது. ஆகவே இந்த வேளையிலே வெளிநாடுகளில் வாழ் அனைத்து இலங்கை மக்களுக்கும் நாங்கள் ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றோம். நீங்கள் வழங்குகின்ற பொருளாதார நிதியாக இருக்கலாம், நீங்கள் வழங்குகின்ற பௌதீக உதவிகளாக இருக்கலாம், இந்த அனைத்து விடயங்களையும் எமது தூதுவராலயம், எமது உயர்ஸ்தானிகராலயம், அது போன்ற கொன்சுல் ஜெனரல் காரியாலயங்களூடாக நீங்கள் வழங்க முடியும். இது தொடர்பான அனைத்து விதமான தகவல்களும், இது தொடர்பான அனைத்து விதமான அறிவுறுத்தல்களும் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே நீங்கள் தயவு செய்து இந்த காரியாலயங்களை தொடர்பு கொண்டு அவர்கள் ஊடாக நீங்கள் வழங்கக்கூடிய அனைத்து விடயங்களையும் வழங்க முடியும். அதுபோன்று நாங்கள் கடந்த சில நாட்களாக நாங்கள் இலங்கை மத்திய வங்கியினால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சில வங்கி கணக்குகளை நாங்கள் பிரகடனப்படுத்தியிருக்கின்றோம். இந்த வங்கி கணக்குகள் ஊடாகவும் நீங்கள் வழங்கக்கூடிய அந்த உதவிகளை நீங்கள் முன்வந்து வழங்க முடியும். அழகான வாழ்க்கை, வளமான நாடு என்ற துணைப்பொருளில் இந்த நாட்டை நாங்கள் மிகவும் விரைவாக நாங்கள் கட்டி எழுப்பி கொண்டு வந்த அந்த வேளையிலே இந்த அனர்த்தம் மூலமாக நமக்கு ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் நிச்சயமாக நாங்கள் நம்புகின்றோம், இந்த வெளிநாடுகளின் உதவிகள், அதுபோன்று இந்த வெளிநாட்டு நிறுவனங்களின் உதவிகள், அதுபோன்று குறிப்பாக வெளிநாடுகளில் வாழ் எமது இலங்கை மக்களின் இந்த உதவிகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பட்ட உதவிகளை நாங்கள் சரியான வகையிலே ஒருங்கமைத்து நாங்கள் இந்த நாட்டினை இருந்ததையும் விட இன்னும் பல படிகள் நாங்கள் முன்னோக்கி எடுத்துச் செல்ல முடியும், முன்னோக்கி நாங்கள் கொண்டு செல்ல முடியும் என்கின்ற அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. ஆகவே நீங்கள் வழங்கும் அனைத்து விதமான உதவிகளும் எந்த விதமான ஊழல், மோசடி, வீண் விரயம் இல்லாமல் சரியான வகையிலே அந்தந்த தேவையான மக்களை சென்றடையும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. ஆகவே நாங்கள் மீண்டெழுவோம், நாங்கள் இந்த நாட்டினை புதிதாக கட்டியெழுப்புவோம் என்ற விடயத்தையும் கூறிக்கொண்டு நான் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.